ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபாகரனை ப்ராங்க் பண்ண போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த வீட்டுக்கு வந்து, புது வீட்டுக்கு வந்து இது வரைக்கும் அவனை வந்து ப்ராங்க் பண்ணல. ஸோ நம்ம வந்து ஃபோனை வைக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிளேசஸ்லாம் இங்கே நிறையவே இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து மறைச்சு மறைச்சு வச்சு எடுத்துடலாம். அங்கேனா வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு 4-5 பிளேஸ்லேயே வச்சு வச்சு அந்த 4-5 பிளேஸும் ரெண்டு பேருக்குமே மனப்பாடம் ஆயிடுச்சு. ஸோ எண்டில் வந்து எல்லாருமே நானும் ஒரு சம்டைம்ஸ் வந்து கேமரா பார்த்து அவன் மாட்டிப்பான், அப்புறம் அவன் கேமரா பார்த்து நான் மாட்டிப்பேன். ஸோ இங்கே வந்து புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து நிறைய இடங்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அண்ட் இன்னும் ப்ராங்க் வீடியோவும் எடுக்கலன்றதுனால ஓகே கொஞ்சம் பிரபாகரனை அழுக வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பிளான் பண்ணது நேற்றுக்கு ஈவினிங் போல் இந்த ப்ராங்கை நான் பிளான் பண்ணேன். இதுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஃபேக் ஐடி பிரியா ஸ்வீட்டி அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணி அதுலேருந்து பிரபாகரனுக்கு வந்து hi yesterday night was awesome அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சுருக்கேன். நேற்றுக்கு இதுக்கு போயிட்டு வந்தான், ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நேற்று வந்து ஒரு 45 to 50 minutes late வீட்டுக்கு வரதுக்கு. ஏன்னா எப்போவுமே வந்து 15 மினிட்ஸில் வந்துடுவோம். நேற்றுக்கு வந்து அப்துல் அண்ணனும் கூட போயிருந்தாங்க. டிராஃபிக்கில் இவன் என்கிட்ட தான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தான். ரொம்ப டிராஃபிக் அந்த ஏரியாவில், எனக்கு அதனாலே தெரியும் 1 hour அதனால தான் லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு. ஆனால் அதை வச்சு இன்றைக்கி நான் வந்து அவனை வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன். என்னென்னா, அந்த பொண்ணு யார், நேற்று எங்கே போயிருந்த முக்கால் மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணி, சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு சைக்கோ ஒய்ஃப் மாதிரி இன்றைக்கி நான் நடந்துக்க போகிறேன். அதுக்கு வந்து அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான் என்ன பண்ணுறாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சம் வெளியே வரியா? ஹாலுக்கு வா. அவன் தூங்கிட்டானா கொஞ்சம் ஹாலுக்கு வா.
நான் பார்வதி இந்த மருந்தை குடிச்சா நல்லா கல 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 கலன்னு கொடுப்பான். கிளம்பலையா? ம், ஹாஸ்பிட்டலுக்கு.
கிளம்புவோம், போகலாம். கொஞ்சம் உட்கார், கொஞ்சம் உட்காரியா?
ஆ, என்ன இது வேற நடுவில் போட்டுட்டு இது எதுக்கு வாங்கினேனே தெரில பார்வதி.
இங்கிட்டு கூட உட்காரு.
இது வாங்கினாலும் இதைத்தான் போட்டு உட்கார வேண்டியதாக இருக்குது. என்ன?
ஆரம்பிக்கலாங்களா?
நேற்று எங்கே போன நேத்து எங்க போன?
ம். நேற்று எங்கே போனேன்? எங்கேயும் போகலையே.
நேத்து ஈவினிங் எங்க போன?
ஹாஸ்பிட்டலுக்கு.
உண்மையா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனேன்.
ஆமாப்பா, அதான் ஒருத்தவங்க கூட வந்து பார்த்தாங்கன்னு சொன்னேன்ல, நம்ம இதில் கோஸ்டீஸில் ஒருத்தவங்க ஃபேமிலியாக இருந்தாங்க.
அதுக்கப்புறம் ஏன் வீட்டுக்கு வர்றதுக்கு 1 hour ஆச்சு?
டிராஃபிக்கு.
இங்க தானே இருக்கு.
ஆமாம், இங்கே தான் இருக்கு. வா, நடந்து போவோமா? லூஸு, டிராஃபிக்கு எவ்வளோ தூரம் போகணும்? அங்கேருந்து வர வேணாமா? மொத்தம் 6 சிக்னல்.
பிரியா ஸ்வீட்டி யாரு?
பிரியா ஸ்வீட்டி. பிரியா ஸ்வீட்டியா இல்லையாங்கிறது பார்த்தா தானேப்பா சொல்ல முடியும்.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத பிரபாகரு.
ஆ.
பிரியா ஸ்வீட்டிங்கிற பொண்ணு யாரு?
தெரிலையே.
ஏன் எப்படி தெரியாது உனக்கு?
ஏன்னா தெரியாது.
ஏன் மெசேஜ் எல்லாம் டெலிட் பண்ணி வச்சிருக்க இன்ஸ்டாகிராம்ல?
நான் எங்கப்பா டெலிட் பண்ணி வச்சிருக்கேன்?
பொய் பேசாத.
பொய் பேசலையே. ஏய் மெண்டலா நீ?
உண்மை
இன்ஸ்டாகிராமில் மெசேஜ்லாம் வந்துச்சுன்னா நான் ஏன் டெலிட் பண்ண போகிறேன்? எல்லாமே இருக்குதே.
இல்லையே.
என்ன இருக்குதே?
எஸ், இது என்னது?
இது யாருன்னே தெரியலையேப்பா. Miss
yesterday night was ஆசமா?
Yesterday night was ஆசமா? ஏய் லூசு, நான் இல்லை, இது யாரோ ஃபேக் ஐடி வச்சு இது பண்ணுறாங்க போல.
நீ இல்லைன்னா சரி, அது ஃபேக் ஐடி. நீ ஏன் ரிப்ளை பண்ணிருக்க?
நான் பண்ணவே இல்லையே.
டெலிட் த மெசேஜஸ்னு எதுக்கு நீ டெலிட் பண்ணிருக்க?
ஏய் நான் பண்ணவே இல்லைங்கிறேன், அப்புறம் டெலிட்டட் மெசேஜ்னா எப்படி? அன்சென்ட்னு கொடுக்க தெரியாதா எனக்கு?
அந்த பொண்ணை மெசேஜ் டெலிட் பண்ண சொல்லிருக்க. அந்த மெசேஜ் இருக்குல்ல பாரு, நீ தான் அனுப்பிச்சிருக்க. இது யார் அனுப்பிச்சாப்ப?
நான் அனுப்பலையேப்பா அது. என்னப்பா அது?
நீ என்னதான் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியவே இல்லை பிரபாகரு. ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறேன்னு சொல்ற, வீட்டுக்கு வர்றதுக்கு 1 hour ஆகுது.
ஏய் நீ இதையும் அதையும் கோர்க்காத மெண்டலு. அங்க போனா ஹாஸ்பிட்டலுக்கு போனா உனக்கு தெரியல எவ்வளவு நேரம் ஆகும்னு.
எவ்வளவு நேரம் ஆகும்? வீட்டுக்கு 15 மினிட்ஸ்ல வீட்டுக்கு வந்துடலாம்.
ஆல்ரெடி இரு இரு இரு. ஏய் 45 நிமிஷம் அங்க ட்ரீட்மெண்ட் போகுது. வெளியே அவர் டாக்டரை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
எதுக்கு டாக்டரை பார்க்கணும்?
உள்ள ஆல்ரெடி ஒருத்தவங்க, ஏய் நேத்து பாய் என் கூட வந்தார்ல, நான் பாய் வந்தார்ல, பாய்கிட்ட கேளு
பாய் கிட்ட நீ சொல்லி கூப்பிட்டு வந்துருக்க மாட்டியா?
என்னன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்க மாட்டியா?
நீங்க வீட்டுல போய் சொல்லாதீங்கன்ட்டு.
பாய்க்கு தான் வேலையா? ஏய் இங்க பாரு, தேவையில்லாத வேலை பார்க்காத.
ரெண்டு பேரும் என்ன கூட்டு கலவாணித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
ஏய் இது யாருன்னே தெரியலப்பா எனக்கு. இது நான் அனுப்பல.
எப்படி உனக்கு தெரியாம எப்படி இருக்கும்? உனக்கு தெரியாமலே நீ மெசேஜ் அனுப்பிச்சிருவியா?
எப்பா உண்மையிலேயே சத்தியமா உன் மேல சத்தியமா நான் அனுப்பலப்பா.
ஏய், ஏன் மேல ஏன் சத்தியம் பண்ற நீ? இப்ப பொய் சத்தியமா பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
இங்க பாரு, லூசு மாதிரி பேசக்கூடாது.
அசிங்கமா பேசாத, எனக்கு பிடிக்காது.
இது அப்புறம் என்னது இது?
நீ என்னது இதை நான் கேக்குறேன், என்னது இது?
ஏய் நீ ஆல்ரெடி நிறைய பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாரோட ஐடியை ஹேக் பண்றாங்க எல்லாம்.
என்னன்னு? ஓ அப்படியா? இப்ப வந்து இதை நீங்க அனுப்பல, உங்களோட அட்மின் அனுப்புறாருன்னு சொல்ல போறீங்களா?
ஆமா, அட்மின் யாருப்பா இருக்கிறா?
அதுதான் நானும் கேக்குறேன், நீ தானே இருக்க.
உன் ஐடி நீ தானே இது பண்ற, நீ அனுப்புன மெசேஜ் தானே அது. ஏதோ உன்னோட அக்கௌண்ட் என் போன்ல லாகின் பண்ணி வைக்க போய் எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஏய், இது நான் அனுப்பலைங்கிறேன், நீ மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. எவனோ சீட் பண்ணிட்டு இருக்கிறான். என்னோட ஐடியை எவனோ லாகின் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
உன்னோடது வெரிஃபைட் ஐடி, நீ அவ்வளோ அது 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் அது இதுன்னு எல்லாத்தையுமே போட்டு வச்சிருக்கோம்.
வெரிஃபைடு ஐடி தான்.
ஃபுல் சேஃபா இருக்கு. அப்புறம் யார் உன்னை வந்து ஹேக் பண்ண போறா உன் அக்கௌண்ட்டை?
எப்படி பண்ணாங்கன்னு தெரியலையாப்பா. இது நான் பண்ணலப்பா. அது எப்பா, இது என்னோட ஹேண்ட் ரைட்டிங்கே கிடையாதுப்பா அது.
ஹேண்ட் ரைட்டிங் என்ன டெக்ஸ்ட்ல என்னடா ஹேண்ட் ரைட்டிங்?
ஆமா, இப்ப நீ வந்து என்ன அனுப்புவ? நீ எதனா ஒரு இது சொல்லேன். இப்ப நீ வந்து எனக்கு எதனா சேட் பண்ண சொல்லேன் எதனா.
அறிவு கெட்டவனே, அறிவு இருக்காடான்னு கேட்பேன்.
ஏய், இங்க பாரு மறு
மெசேஜ் சேட் பண்றேன், அறிவு கெட்டவனே உனக்கு அறிவு இருக்காடா நான் டெக்ஸ்ட் பண்ணனா அதை எப்படி கண்டுபிடிப்பேன்? நான் பண்றேன்னா வேற யாருனா பண்றாங்களான்ட்டு.
இப்ப நீ இதுல இருக்கிற மெசேஜ் படி நீ சொல்ல, நீ சொல்லு.
எஸ்டர்டே நைட் வாஸ் ஆசம்னு நான் ஏன் உனக்கு மெசேஜ் அனுப்ப போறேன்? நான் நேர்லயே சொல்லிட்டு போயிருவேனே.
ஏய், உனக்கு ஒண்ணு புரியுதா? நீ ஓகேனா ஓகே ஏ ஒய்ன்னு போடுவ, நான் வெறும் ஓகேன்னு தான் போடுவேன். அந்த மாதிரி இது என்னோட ஹேண்ட் ரைட்டிங் கிடையாது.
இங்க பாரு, ப்ளீஸ் டெலீட் the மெசேஜஸ் அப்படின்ற மெசேஜ் உன்னோடதா என்னோடதான் நான் எப்படி இது பண்ண?
இது உன்னோட இது மாதிரி தான் இருக்குது. இங்க பாரு, நீ இங்க பாரு, நான் போட்டேன்னா PLEASE please அப்படின்னு போடுவேன். நீ தான் PLSCன்னு போடுவ. இங்க பாரு, ப்ளீஸ்ன்னு எப்படி போச்சு?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
நான் போட்டது இல்ல.
நான் போட மாட்டேன் அப்படி.
சிபி
எப்ப நான் அப்ப நீ தான் போட்டிருக்க என் போன் எடுத்து.
நான் ஏன் உன் போன் எடுத்து? எனக்கு என்ன பைத்தியமா? பிரியா ஸ்வீட்டின்னு பொண்ணுக்கு நானே மெசேஜ் அனுப்புறதுக்கு
உனக்கு ஒன்று தெரியுதா இல்லையா? நீ சொன்னபடியே நான் வரேன். என்னோட ஹேண்ட் ரைட்டிங் இது கிடையாது. PLEASE தான் ப்ளீஸ் எனக்கு. நீ PLSC நீ தான் பேசுவ. அது அப்போ உன்னோட ஹேண்ட் ரைட்டிங் தானே அது?
நான் PLSC போடவே மாட்டேனே, PLS தானே போடுவேன். SEன்னு இருக்குதுல.
எஸ் நான் போடுவேன்.
ஆமா, ஓ நான் எப்படி மெசேஜ் அனுப்புறேன்றதே மறந்துட்டியா நீ?
அதைத்தான்ப்பா சொல்றேன். ஏய், உனக்கு ஒன்று புரியுதா இல்லையா? அங்க பாரு, இந்த நேரத்துல தான் நம்ம சூதானமா இருக்கணும்.
இல்ல நான் என்ன சூதானமா இருக்கணுமா?
இது எவனோ ஒருத்தன் வேலை பார்க்கறான், நடுவுல எவனோ ஒருத்தன் இருக்கான்.
நான் இங்க பாரு, இது நீ யாருக்கிட்ட வேணா சொல்லு போயிட்டு, என்கிட்ட சொல்லாத, எனக்கு அதெல்லாம் தெரியும்.
இப்ப இல்லப்பா, இது எனக்கு என்னமோ தப்பா படுதுப்பா அது. எப்பா எவனோ எவனோ ஹேக் பண்றான்ப்பா, எவனோ இருக்கிறான்ப்பா உள்ள.
எவன் இருக்கா இன்ஸ்டாகிராம் உள்ளயா?
விளையாடாத. இப்ப நிறைய இது இப்பதானே ஃபெடெக்ஸ்ல இருந்து இப்போ கால் பண்றோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு இது பண்ணாங்க.
நான் விளையாடல.
அந்த ஹிந்திக்காரங்க வேற வேலையா தான் இருக்கும் அது.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
இன்னொன்னு பிரியா ஸ்வீட்டின்னு போட்டிருக்குல்ல, பிரியா ஸ்வீட்டினா அது ஃபேக் ஐடின்னு தெரியாதா உனக்கு? அங்க பாரு, ஒரு போட்டோ கூட போடல. ஒரு போட்டோ கூட போடாததுக்கு நான் ஏன் மெசேஜ் பண்ண போறேன்?
ஒருவேளை வேற எதனா பொண்ணு பிரியா ஸ்வீட்டின் அக்கௌண்ட் உனக்காக கிரியேட் பண்ணி வச்சிருந்ததுன்னா,
வேற யாருப்பா கிரியேட் பண்ணுவா?
ஒரிஜினல் அக்கௌண்ட்ல இருந்து அனுப்புனா இப்ப நம்ம நிறைய மாதிரி ஆட்கள்லாம் இப்ப பாத்துட்டேன் அப்படின்னா கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிக்கிறது. அதுவும் பிரியானாலே ஃபேக் ஐடி தான்ன்றது ஊருக்கே தெரியும்.
அதான் சொல்றேன், பிரியானாலே ஃபேக் ஐடின்னு ஊருக்கே தெரியும்.
அப்ப ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி பேசுற அளவுக்கு உங்களுக்குள்ள என்ன இதுன்னு எனக்கு தெரியலையே.
ஏய், பிரியானாலே ஃபேக் ஐடிங்கிற, பிரியா ஸ்வீட்டினா இப்போ என்ன அர்த்தம்? ஆ?
இங்க பாரு, எதனால என்கிட்ட ஓப்பனா சொல்லு. நான் ஒன்னும் வந்து சண்டை போட மாட்டேன், நான் திட்ட மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். என்கிட்ட ஓப்பனா சொல்லு பிரபாகரன்.
இல்ல எனக்கு புரியல, நீ என்ன ட்ரை பண்ற என்கிட்ட?
நான் எதுவுமே ட்ரை பண்ணல. எதனால என்கிட்ட ஓப்பனா இருந்தா நான் சொல்றேன். எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட நீ ஷேர் பண்ண தான் செய்வேன்.
ஓப்பனா தானே இருக்கிறேன்.
ஒரு சின்ன விஷயத்த கூட விட மாட்டேன். ஆனா ஏன் இந்த விஷயத்த மட்டும் என்கிட்ட மறைச்ச?
ஏன் யாருன்னே தெரியலங்கிற, அப்புறம் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற.
எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா.
ஏய், மாசத்துக்கு எதனா ஒரு இளவை கூட்டலன்னா உனக்கு தூக்கம் வராது.
எலவு குற்றனா?
ஆமா.
நான் தான் இப்ப பண்றேன். நீ பண்ணது தப்பு கிடையாது. நான் வந்து அந்த கேள்வி கேட்கறது நான் வந்து தப்புங்கிறியா?
எப்பா நான் பண்ணலைங்கிறேன்ப்பா. எப்பா இது உனக்கு புரிய மாட்டேங்குதுப்பா. நம்ம வளர்ச்சி பிடிக்காம நிறையா பேர் பண்ற சதியா கூட இருக்கலாம்ப்பா அதெல்லாம்.
ஆமா பண்றாங்க சதி அக்கௌண்ட்குள்ள வந்து.
எப்பா பிரியா ஸ்வீட்டி அது பாருப்பா, அந்த அக்கௌண்ட்ல யாருமே ஃபாலோ பண்ணலப்பா.
அதுதான்டா பிரபாகரன் நான் சொல்றேன்.
ஏய் என்னைய மட்டும்தான் ஃபாலோ பண்ணுது.
என்னோட மூளைப்படி என்ன தெரியுமா நான் யோசிச்சிருக்கேன், பிரியா வேற ஏதோ ஒரு பொண்ணு இருக்கு இந்த அக்கௌண்ட்டுக்கு பின்னாடி. அந்த பொண்ணு அதோட அக்கௌண்ட்ல இருந்து மெசேஜ் அனுப்புனா எங்க என்னைக்காச்சும் மாட்டிக்க போறோம்னு சொல்லிட்டு உனக்காகவே ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி உனக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்கு. அதான் விஷயம்.
நீயா வந்து அசியூம் பண்ணாத.
நான் அசியூம் பண்ணல, இதுதான் ஒரு ஒரு
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏதோ ஜோடிக்கப்பட்ட வழக்கு தான் அது, சரியா?
ஜோடிக்கிறாங்களா உனக்கு? ஜோடிக்க எனக்கு புரியல, உனக்காக உட்காந்து ஜோடிக்கிறாங்களா?
இல்லப்பா. ஏய் இது எனக்கு புரியல. என்னோட ஃபோன்ல நீ மட்டும் தான் ஆக்சஸ் பண்ற, சரியா?
நான் என்ன உன்கிட்ட கேக்குறேன், நான் உன்கிட்ட என்ன
என்னோட அக்கௌண்ட் நீ மட்டும் தான் ஆக்சஸ் பண்றனா அப்ப என்னோட கணிப்புப்படி நீ தான் வந்து நீயே ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி நீயே எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிற, கரெக்டா?
எப்படி பிரபாகர் உன்னால எப்படி இப்படிலாம் யோசிக்க முடியுது?
சும்மா என்னைய வந்து போட்டு வாங்குறதுக்கு சும்மா செக் பண்ற. அப்புறம் எதுக்கு நீயே வந்து மெசேஜ் பண்ணியிருக்கிற ரிட்டனு?
போட்டு என்ன லூசு மாதிரி பேசுற? நான் பண்ணனா?
பா நல்லா பச்சையா தெரியுதுப்பா. ஏப்பா நான் லூசாப்பா நான்?
பச்சையாலும் தெரியாத, கருப்பு கலர்லயும் தெரியுது.
இந்த நக்கல் மயிரெல்லாம் என்கிட்ட பேசாத.
இங்க பாரு, நீ வந்து நீ தப்பிக்கணும்ன்றதுக்காக என்னைய வந்து என் பக்கம் அப்படியே திருப்பி விடாத பிரபாகர்.
நீ எதனா இங்க பாரு, உனக்கு நான் எதுக்கு தப்பிக்கணும்? நான் எதுக்கு தப்பிக்கணும்? நான் தப்பே பண்ணல, நான் ஏன் தப்பிக்கணும்? நான் தப்பு பண்ணா தப்பிக்கலாம்.
அதுதான் தப்பு பண்ண அப்புறம் ஏன் நீ போற?
நான் தப்பே பண்ணலையே.
உட்காரு, உட்காந்து பதில் சொல்லு.
எனக்கு பிடிக்கல, எரிச்சலா வருது. நான் எதனா திட்ட போறேன், போயிரு பேசாம.
திட்ட போறியா?
சும்மா வந்துகிட்டு அவனுக்கு 1000 வேலை இருக்குது. ரெண்டாவது
ஆவுன்னா டைரி எடுத்துட்டு உட்காந்துடாத பிரபாகர். அதுல உட்காந்து 2 மணி நேரம் உட்காந்துருக்க. ஒழுங்கா எனக்கு நீ ஒரு கிளாரிட்டி எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அதை மட்டும் சொல்லிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணு.
நான் இப்போ இது வந்து அவங்க அவரோட பையனுக்கு அடுத்து இது பண்ணணும், இதை கொடுக்கணும், அடுத்தடுத்து ஸ்கிரிப்ட் பண்ணணும். எனக்கு 1000 வேலை இருக்குது. சும்மா நச நசன்னு இருக்காத. நடுவில் இது வேற போடணும், வீடியோ வேற போடணும்.
நான் ஒரு நிமிஷம் நான் பேசுறது மட்டும் கேளு. நீ என்ன வேணா பண்ணு, என்ன வேலை வேணா பண்ணு. நான் வந்து உன் கூட சண்டை போடவோ உன்னைய திட்டவோ இந்த பிரச்சனையை பெருசாக்கவும் மாட்டேன். எதுனாலும் என்கிட்ட இங்க பாரு, நான் நீ உன் கை கட்ட என்கிட்ட நீ எதுக்கு எல்லாத்தையும் வந்து மறைக்கணும்னு நினைக்கிற?
எதுக்கு பெருசாக்கணும்?
எதையுமே மறைக்காத. நான் வந்து உன்னை எது
ஏ பைத்தியக்காரி, நான் எதையுமே மறைக்கல. வாயில வந்துரும் பாத்துக்கா. பக்கத்து வீட்டுக்கு தான் கேட்க கூடாதுன்னு பாக்குறேன்.
பக்கத்து வீட்டுக்கு கேட்டா என்ன நினைப்பாங்க தெரியுமா?
பக்கத்து வீட்டு கேட்டா உன்னைய பைத்தியம்னு நினைப்பாங்க.
உன்னைய பொறுக்கி நினைப்பாங்க தெரியுமா?
என்ன ஏன் பொறுக்கின்னு நினைக்க போறாங்க?
நீ தான் இப்ப பொண்டாட்டிக்கு வந்து துரோகம் பண்ற.
ஐயய்ய.
பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டு எவ்வளவு ஒருத்திக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். நான் இப்ப உன்கிட்ட இப்ப வரைக்கும் நான் கூலா தானே பேசிட்டு இருக்கேன். நான் கோவப்பட்டனா? இல்ல இல்ல.
ஏய் நீ ஒண்ணு புரிஞ்சுக்கோ.
அப்ப என்கிட்ட
முதல்ல என் அக்கௌண்ட்ல யாரோ ஒருத்தன் ஆக்சஸ் பண்றான், அதை முதல்ல கண்டுபிடிப்போம்.
உன் அக்கௌண்ட்ல சைபர்ல எல்லாம் போனோம்னா அப்புறமா பிரச்சனையாகி போகும்.
வா சைபர்ல போய் இது பண்ணுவோம். ஏன் பிரச்சனை ஆகி போகுது? பிரச்சனை ஆகட்டும். எப்படி அவன் இப்படி பண்ணுவான்? இப்படி எத்தனை பேரோட வாழ்க்கையில விளாண்டுட்டு இருக்கிறான்?
அப்படிலாம் நம்ம டக்குன்னு பேச முடியாது பிரபாகர். அதனால எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க தெரியுமா? யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்க தெரியுமா?
யாரு பாதிச்சாலும் எனக்கு கவலை கிடையாது.
பிரியா ஸ்வீட்டி பாதிக்கப்படுவா தெரியுமா?
எவ பாதிக்கப்பட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு வேலை இருக்கு, வா. முதல்ல நீ அந்த ஏதோ சைபர் என்ன ஏதோ சொல்லுவாங்கல்ல, அதை எடு.
அதெல்லாம் வேஸ்ட். நம்மளுக்கு தெரியாதா? ஃபெடெக்ஸுக்கு கால் இது பண்ணப்போ கால் பண்ணப்போ என்ன சொன்னாங்க?
ஆமா, நீ இல்ல நேர்ல போய் கொடுக்கலாம் வா.
நேர்ல போய் கொடுத்தாலும் வேஸ்ட் தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஃபேக் ஐடி வச்சு உன்கிட்ட வந்து ஒருத்தி எஸ்டர்டே நைட் வாஸ் ஆசம்னு போட்டதுக்கெல்லாம் சைபர்லாம் வந்து புடிச்சிட்டு போயிட்டு ஜெயில போட மாட்டாங்க.
சரி, இப்ப என்னதான் பண்ணலாங்கிற அதை சொல்லு. நீ ஒண்ணு ஏன் மேல நம்பிக்கை இருந்தா அதை அப்படியே விட்டுரு.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, உன் மேல நம்பிக்கை இருக்கு.
என்னை போட்டு நோண்டாத. எனக்கு இங்க பாரு, இந்த பாரு, இந்த சீன்ல எனக்கு ஒரு இது கிடைக்க மாட்டேங்குது. அடுத்து எப்படி நகட்டுறது நானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நேற்று நைட்ல இருந்து அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இங்க பாரு, எனக்கு வந்து நான் பிரச்சனை வந்து எனக்கு பண்ணணும்னு கிடையாது. ஆனா என்னோட சுச்சுவேஷன் அப்படி, நான் பிரச்சனை பண்ணி தான் ஆகணும்.
இதுக்கு நடுவில் நான்
இப்ப உன்னை வந்து நான்
உனக்கு ஒண்ணு புரியுதா இல்லையா? இதை நான் என்னன்னு பார்த்து இதுல இருக்கிறேன் நானு. அதுக்கு நான் சேட் பண்றதுக்குலாம் எனக்கு டைம் கிடையாது இப்போதைக்கு. எப்பயாச்சும் ஒரு தடவை தான் நானே போறேன். அதுவும் பிள்ளையோட வீடியோ இல்லை உன் வீடியோ இல்லை நம்ம எதனா ஒன்று போட்டாதான் அதுக்குள்ளேயே போறேன் நான். இந்த வருஷம் முடியறதுக்குள்ள 3 முடிக்கணும் நான்.
நீ வந்து நீ இங்க பாரு, நீ அப்படியே ட்ராக் மாத்தி எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்க பிரபாகர்.
நான் ட்ராக்க மாத்தல.
எனக்கு வந்து இப்போ உன்கிட்ட பிரச்சனை பண்ணணுங்கிறது என்னோட இன்டென்ஷன் கிடையாது. ஆனா நான் பிரச்சனை பண்ணி தான் ஆகணும். அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல நான் இருக்கேன்.
ஏய் பைத்தியக்காரன் மண்டலா நீ மயிறு
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
புலவுல தானே, புலவுல கெட்ட வார்த்தை வருமா?
கூட ஒரு நிமிஷம் கொடுங்கிறேன்.
இல்ல இல்ல வேணாம் பிரபாகர், சொன்னா கேளு.
இப்ப கொடுக்குறியா இல்லையா?
இல்ல
உனக்கு என்ன கிளாரிஃபை பண்ணணும் அவ்வளவுதானே. யாருன்ட்டு வீடியோ கால் பண்ணதுல இல்ல ஆடியோ கால் பண்ணு.
இல்ல இல்ல வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு வந்து வீடியோ காலோ ஆடியோ காலோ பண்ணி அவ மூஞ்சியை நான் பார்த்து அதுக்கப்புறமா அவளை நான் அசிங்க அசிங்கமா கேட்டு அதுல வந்து நான் வந்து அந்த பிரச்சனையில மாட்டி
ஏய் ஏ மென்டலு, உனக்கு அறிவு இருக்கா இல்ல அறிவு இல்லாத மாதிரி நடிக்கிறியா? என்னால கத்தி இங்க பாரு, மேல அவங்களுக்குலாம் பிள்ளை உள்ள தூங்கிக்கிட்டு இருக்கு.
இந்த விஷயத்துல கத்தி பேசக்கூடாது, அவ்வளவுதான்.
மேல அவங்களாம் பக்கத்து வீட்டுல என்ன நினைப்பாங்க?
தூங்குது உன்னை பொறுக்கி நினைப்பாங்க.
மறுபடியும் மறுபடியும் பொறுக்கி பொறுக்கின்னு இருக்கிற. என் ஸ்கிரிப்ட் உங்களோட மனுஷன் உட்காந்து பேசவே கூடாது. அது இதுக்கு தான் நான் பாட்டுக்கு உள்ள உட்காந்துருக்கிறேன்.
நான் எனக்கு வந்து ஆள் தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லாதனால ரொம்ப பண்றீங்க எல்லாரும்.
எரிச்சலா கிளப்புது. உன்னைய தட்டி தான் கேட்க போறேன் நான் இப்ப, சரியா?
நீ பண்றதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு.
ஓவரா போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீ. இங்க பாரு, முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோ சரியா? ஒருத்தவங்க யாருன்னா ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணாங்க, முதல்ல அது என்ன, நான் ஏன் உட்காந்து பேசணும்?
சரி அங்க நின்னுட்டு பேசாத, இங்க உட்கார்ந்து பேசு. உனக்கு கால் வலிக்கும்ல, உனக்கு டிஸ்க் பல்ஜ்.
எனக்கு வலிக்கல. நான் எனக்கு நீ பண்றதெல்லாம் எனக்கு மனசுதான் வலிக்குது, கால் வலிக்கல.
இல்ல பிரபாகரே, எனக்கு என்னன்னா நான் உன் கூட பிரச்சனை பண்றதுக்காக நான் இந்த பிரச்சனையை பண்ணல.
ஏய் இங்க பாரு, நான்
ஆனா அந்த சுச்சுவேஷன்
பிரச்சனை பண்றதுக்கு தான் பிரச்சனையை பண்ற. இங்க பாரு, இங்க பாரு, ஒண்ணு தெரிஞ்சுக்க. திடீர்னு யாராச்சும் ஒருத்தவங்க இப்படி மெசேஜ் அனுப்புனாங்கன்னா, இதே உனக்கு இந்த மெசேஜ் வந்துருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்? உன்னைய நான் கூப்பிட்டு வச்சு உட்காந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்பேனா? அது யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டு தானே வருவேன்.
அங்க போய் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்லயே இருக்கிற ஒருத்தங்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா?
அது நான் பண்ணலங்கிறனே.
இப்போ இங்க பாரு, நீ வந்து கோவப்படாத. நான் வந்து நான் உங்ககிட்ட சண்டை போட இது கோவப்படுறியே,
நான் கோவப்படல. நான் ஏன் கோவப்படணும்? நீ பேசுறதுனாலதான் எனக்கு கோவம் வருது.
அத அப்ப எனக்கே கோவம் வரும்.
நீ முதல்ல ஒரு விஷயத்த கிளாரிஃபை பண்ணு. நீ என்னை நம்புறியா இல்லையா?
நான் உன்னை நம்பாம இல்ல.
அப்புறம் எதுக்கு அதை ஸ்டார்டிங்ல கேட்டேன்?
ஆனா அந்த நம்பிக்கை தான் வீண் போயிடக்கூடாதுன்றதுக்காக நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை கேட்கிறேன்.
நம்பிக்கை ஏன் வீண? ஏய் எங்க பாரு, நீ இந்த குத்தலும் குதக்கலமா பேசுறவெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
சிச்சி, ஏ நான் சிரிச்சுட்டே தானே பேசிட்டு இருக்கேன். நான் பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சேன்னா நான் கத்தி பேசுவேன், நான் கோவமா பேசுவேன், புரியுதா?
அதான் இப்ப பேசுறியே, உனக்கு என்ன பிரச்சனை எனக்கு புரியலையே.
நான் உன்கிட்ட வந்து நான் சிரிச்சுக்கிட்டே நான் வந்து கூலா சில்லா தான் பேசிட்டு இருக்கேன். நீ தான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கோவப்படுறதையும் பதட்டப்படுறதையும் பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கேன் உன் மேல. அப்ப நீ வந்து தப்பு பண்ணிருக்க, அப்படிதானே?
நீ ஏன் முதல்ல அந்த மெசேஜை பார்த்துட்டு என்கிட்ட கேட்டதே தப்பு.
அது எப்படி உன்கிட்ட கேட்காம நான் வேற யார்கிட்ட கேட்க முடியும்?
ரெண்டாவது
ஏன்னா உன் அக்கௌண்ட்ல இருந்துல போயிருக்கு மெசேஜ்.
மெண்டலு, நான் இல்லைன்னு அதை சொல்லிட்டேன். இது நீ அனுப்புனியாப்பா, நீ இப்படி அனுப்பியிருக்க மாட்டியேன்னு சொல்லி கேட்டிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, நேத்து நீ போயிட்டு எங்க போயிட்டு வந்தேன்னு கேட்ட பாத்தியா? ஹாஸ்பிட்டல் உன் வீடுமா அலைஞ்சிட்டு இருக்கேன் என்கிட்ட வந்துட்டு.
நேத்து Night வந்து நீ வீட்டுக்கு வர்றதுக்கு 3/4 மணி நேரம் லேட் ஆச்சு.
அதைத்தான் சொல்றேன்,
எப்பவுமே 1/4 மணி நேரத்துல வந்துருவ. நேத்து வந்து 3/4 மணி நேரம் லேட் ஆயிருக்கு.
அதான் இன்னைக்கு வரல.
இன்னைக்கு நைட் வந்து இன்னைக்கு மத்தியானம் வந்து மெசேஜ் வந்திருக்கு, எஸ்டர்டே நைட் வாஸ் ஆசம்னு.
இங்க பாரு,
அது எப்படி என்ன ஆசம்?
முதல்ல ஒரு
எனக்கு புரியல, என்ன ஆசம்?
டெஃபினிஷன் முதல்ல சொல்றத கேளு.
எத்தனை வாட்டி நீ சொன்னதே சொல்லிட்டு இருப்ப?
ஏய், மத்தியானம் 3 மணிக்கு போனா உடனே வந்துடலாம்.
நான் சண்டை போட மாட்டேன்.
மத்தியானம் 3 மணி ஸ்லாட்டுக்கு போனா உடனே வந்துடலாம். 6 மணிக்கு போகணும்னு யார் சொன்னது? ஈவினிங்கா 6 மணிக்கு எவ்வளவு டிராஃபிக் இருக்குன்னு தெரியும்ல.
நான் வந்து சண்டை
அப்புறம் 6 மணிக்கு போயிட்டு உடனே 10 நிமிஷத்துல நான் ஹெலிகாப்டர்லையா போறேன்?
அப்படி கேளுங்க.
நீ ஏன் அனுப்பிட்டு நீ ஏன் இது பண்ணிட்டு இப்ப ஏதோ இது பண்றேன்ட்ட டிராமா ஆடுற.
டிராமா பண்ணி எனக்கு என்ன இதனால வந்து லாபம் கிடைக்க போகுது? டிராமா பண்றதுனால எனக்கு என்ன இதுல இருந்து ஒரு என்ன? எங்க பாத்துட்டு இருக்க? நான் தானே பேசிட்டு இருக்கேன், என்னப்பா?
ம் என்ன எங்க வச்சிருக்க? எங்க வச்சிருக்க? அந்த ஒரு வார்த்தை போதுமே, டிராமா பண்ணி எனக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறது. எங்க வச்சிருக்கிற? இங்கிட்ட ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கியா?
நம்ம வீட்டுல வாஸ்துப்படி ஒரு விஷயத்த நேத்து தான் மாத்தி அமைச்சேன். அந்த இடத்துல
வாஸ்துப்படியா? என்னது இது?
புத்தரே நமக.
இங்க பாரு, நீ தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற. மக்களே, ஆக்சுவலாக நான் ப்ராங்க் ஆகலை. ஆமாம், நான் ப்ராங்க் ஆகலை.
பிராங்க் ஆகாம எப்படி என்ன சொல்லிட்டு இருக்க?
நான் ஆரம்பத்துலேருந்து நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன் எனக்கே தெரியல, மறந்துடுச்சு. நீங்கள் பாருங்க அதில். மக்களே, எனக்கு நான் என்ன இல்லை, எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது.
என்ன என்ன என்ன?
நான் ப்ராங்க் ஆகலை.
ஏன் நீ பிராங்க் ஆகலன்னு சொல்லாத பிரபாகரே.
ஆரம்பத்துலேருந்தே நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன்.
உடன்பாடு இல்லைன்னு சொல்றத கூட நான் ஒத்துக்கிறேன்.
ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து கரெக்டாக
உடன்பாடு இல்லைன்னு சொல்றது கூட நான் ஒத்துக்கிறேன். ஆனா பிராங்க் ஆகலன்னு மட்டும் சொல்லாத, டென்ஷன் ஆயிட்டான்.
ஆஹா, நான் ப்ராங்க் ஆகலை. நான் ஆரம்பத்திலேயே ஒரு தடவை வாயை விட்டேன்.
என்னன்னு
இந்த மாதிரி வந்துட்டு நீயே தான் இப்போ மெசேஜ் பண்ணியிருக்கணும், ஏன்னா இவளோட ஹேண்ட் ரைட்டிங் தான் அது. எனக்கு பார்த்த
ஹேண்ட் ரைட்டிங்.
இது வந்து பிராங்க் கிடையாது.
இல்ல இல்ல, அதாவது
பாய்.
மக்களே, ஆக்சுவலாக அவன் பிராங்க் ஆயிட்டான். என்ன டென்ஷன் ஆயிட்டான், ஒரு மாதிரி கையெல்லாம் விட விட வந்துச்சு போச்சு.
நான் பிராங்க் ஆகலை. கையெல்லாம் விட விட, நான் சுகர் பேஷண்டா? கையெல்லாம் விட விட வரதுக்கு
ஆமா, அவன் வந்து உண்மையாவே பிராங்க் ஆயிட்டான். அவன் பிராங்க் ஆயிட்டான்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அவன் பிராங்க் ஆகலன்னு நினைச்சீங்கனாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யார் வந்து வின் பண்றான்றத பார்ப்போம். என்ன பிரபாகரு,
நான் வந்து இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை மக்களே.
ஏன் பிரியா ஸ்வீட்டி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? ஆக்சுவலாக நேற்று Night 2 மணிலேருந்து வேலை பார்த்துருக்கேன் தெரியுமா நான் இதுக்கு.
இதுக்கு என் மொபைல்லேருந்து எனக்கே தெரியாமல் இதை அனுப்பி விட்டுருக்கு இல்லையா?
ஆமா, எஸ் எஸ்,
அதையும் இதில் தூக்கி போட்டிருக்காங்க. ரெண்டு பிரிவாக வச்சுருப்பேன் நான் எப்பயுமே. ஒன்று ப்ரைமரி, இன்னொன்று என்னது ஜென்ரல்னு இருக்கும்.
ஜென்ரல்.
இந்த ஜென்ரலில் வந்து ஃபுல்லாக கோஸ்ட் ஸ்டோரி அனுப்புகிறாங்க இல்லையா, அவங்களோட இதெல்லாம் இருக்கும்.
அதில் போட்டாதான் டக்குன்னு ஓப்பன் பண்ண உடனே தெரியாது.
ப்ரைமசி
கதை படிக்கும் போது மட்டும்தான் போவான். நேற்று தான் ஒரு ஸ்டோரி எடுத்திருக்கான், அதனால இன்னைக்கு வந்து ஷூட் பண்ண மாட்டான்றது தெரியும். அதனால ஓகே.
வந்து போட்ட வீடியோவே போட்டீங்கன்னு சொல்லிட்டுலாம் கேட்டுட்டு இருந்தீங்க மிஸ்டர் பிரபாகரனில். அதில் வந்து நாங்கள் நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த ஸ்டோரி சூப்பராக இருக்குது, பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 மூணையும் சேர்த்து ஒரே வீடியோவாக போடுன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் நான் அதை போட்டேன். அப்புறமா நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க, thank you. பின் பண்ணால் கமெண்ட்டை வந்து பாருங்கள். கமெண்ட்டை பின் பண்ணுறதை பார்க்குற பழக்கமே நம்ம கோஸ்டிஸ் யாருக்கும் கிடையாது. ஸோ ஏன்னா நிறைய பேர் ஏபி ஃபேமிலியும் அவங்க வந்து பார்க்குறீங்கன்னு தெரியும், அதனால தான் இதுலேயும் சொல்லி வைக்கிறேன். நம்ம ஸ்டோரி வந்து நாளைக்கு 7 மணிக்கு வருது. இந்த கொஞ்சம் மறுபடியும் அகைன் இந்த ஷூட்டிங்லாம் முடிச்சதுக்கப்புறமா டிஸ்க் பல்ஜு கொஞ்சம் சிவியர் ஆகிடுச்சு. அதனால் மறுபடியும் ஒரு 15 நாள் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக லேட் ஆகுது வீடியோஸ்லாம். எல்லாம் டெய்லி வீடியோஸ் நம்ம மிஸ்டர் பிரபாகரன்லாம் அடிச்சிருப்போம்.
என்ன இப்படிதான் மக்களே, ஸ்டார்டிங்ல வீடியோ அந்த மிஸ்டர் பிரபாகரன் ஒரு சேனல் ஆரம்பிக்கும் போது நம்ம சேனல்ல வந்துட்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி மிஸ்டர் பிரபாகரன் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், அதுல வந்து எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்ப பார்த்தா அவங்க சேனலுக்கு நம்ம போய் ப்ரொமோஷன் கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ சந்தோஷம் தான், நம்மளும் வந்து சீக்கிரமாவே ஆக்டிவ் ஆகுறோம்.
எரியாதீங்கடா வயிறு.
ஆக்டிவ் ஆகுறதுக்கான புஷ் பண்ற எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னால் முடியல.
டியோ தானே பாயிரும், ஆக்டிவ் ஆக்டிவ்.
ஆண்டவரே. ஓகே மக்கள், இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க.
இது பிராங்கே கிடையாது.
பிராங்க் தான் இது. இது பிராங்கா இல்லையான்றத கமெண்ட்டை தயவு செஞ்சு வந்து சொல்லுங்க. ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. பாய் மக்களே.